வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி, ஒரு பெரும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. எனவே மக்கள் வெளியே செல்லாதீர்கள் என்ற ஒரு அச்சுறுத்தலும் அரசு சார்பில் எடுத்து வைக்கப்படுகிறது. இலங்கையில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் எல்லாமே ரெட் அலர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது என்ற செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. எனவே மக்கள் சற்று அவதானமாக இருங்கள் என்பதுதான் இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. உலகத்தில் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது கூட சவுதியில் யாம்பு என்கின்ற பகுதியில் கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையும், அங்கு அந்த வாகனங்கள் அனைத்துமே தண்ணீரில் மிதக்கக்கூடிய நிலைமையும், அங்கு இருக்கக்கூடிய சில தொழிற்சாலைகளுடைய அந்த கூரைகள் பெயர்ந்து போன காட்சிகளும் காணொலிகளாக பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் பல இடங்களில் இந்த மழையும் பேக்காற்றும் பல அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இயற்கைக்கு எதிராக மனிதனுடைய பயணம் இயற்கை எழுப்பியிருக்கக்கூடிய சீற்றத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்திருந்தாலும், எவ்வளவுதான் நாம் பாதுகாப்பு விடயங்களை கைக்கொள்வதற்கான ஒரு களங்களை கண்டுபிடித்திருந்தால் கூட, இயற்கை எடுக்கக்கூடிய தாக்குதல் நம்மை திக்குமுக்காட செய்து விடுகிறது என்பதை விட, நாம் மனதிற்குள் அன்பாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பலரை இழக்கக்கூடிய களத்தை கொண்டதாக அது அமைந்து விடுகிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றன. தற்பொழுது இலங்கையில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை மிகவும் அபாயகரமான பகுதி என்று குறிப்பிடுகின்றார்கள். அது தொடர்ச்சியாக அங்கு நிலச்சரிவு ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. இதை ஆராய்ச்சி செய்து மக்களை காப்பாற்றுவதற்கான களத்தை அரசு எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் மக்கள் மன்றத்திலே பரவலாக எழும்பியிருக்கிறது. அரசு சார்பில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று ஆய்வுகளை செய்யக்கூடிய களங்களை எடுக்க முடியுமா என்கின்ற கேள்விக்குள் செல்கின்ற பொழுது அதற்கான களம் அமையாத ஒரு சூழல் இருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவேதான் அரசு பெரும்பாலான இடங்களில் கையை பிசைந்து கொண்டு இருக்கின்றன. மாத்தளை பகுதியில் ஒரு துயரச் சம்பவம். அந்த துயரச் சம்பவத்தில் ஒரு விலங்கு தங்களுடைய அதாவது உரிமையாளர்களை கண்டுபிடித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் இன்றைய சூழலில் மனதை நெகிழ வைத்திருக்கிறது என்பதை விட அந்த விலங்கு கொண்டிருக்கக்கூடிய பாசத்தை நம்மால் புரிய வைத்திருக்கிறது என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. மாத்தளையில் அம்போக்கா என்கின்ற பகுதியில் ஒரு நிலச்சரிவில் மாட்டி ஒரு ஒட்டுமொத்தமாக பல குடும்பங்கள் அழிந்துவிட்டன. அதில் ஒரு குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்த 7 பேர் இருந்த அந்த குடும்பம் வாழ்ந்த அந்த பகுதி மண்ணுக்குள் சிக்கிக் கொண்டு விட்டது. இந்த மக்களை மீட்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை மீட்பு பணியை சார்ந்தவர்கள் எடுப்பதற்கு பல முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். அதற்காக எந்தெந்த முயற்சிகள் எடுக்கப்பட முடியுமோ அந்தந்த முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் மண்ணுக்குள் சிக்கிக் கொண்டவர்கள் எங்கிருக்கிறார்கள், அவர்களை எப்படி தேடி மீட்பது என்பது பெரும் கவலையாக இருந்திருக்கிறது. அதாவது அவர்களை மீட்பதற்காக எடுக்கப்பட்ட முயற்சிகள் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்கின்ற ஒரு நிலைதான் நம்மால் அறிய முடிகின்றது. ஆயினும் எப்படி இது தோல்வியை சந்தித்து விட்டோம் என்று அறிவிப்பதற்கு மீட்பு குழுவிற்கு ஒரு தயக்கம். முடிந்த அளவு முயற்சி செய்து பார்ப்போம் என்று அவர்கள் முடிந்த அளவு முயற்சி செய்து பார்த்திருக்கிறார்கள். எந்த ஒரு அடையாளங்களும் அவர்களால் அங்கு பெற முடியவில்லை. எனவே இந்த உயிரோடு இருந்த அந்த 7 பேரும் அவர்கள் இந்த மண்ணுக்குள் சிக்கி மரணத்தை தழுவியிருக்க கூடும் என்கின்ற ஒற்றை எண்ணத்தோடு அந்த மீட்பு பணியினர் இதற்கு மேல் எங்களால் மீட்டு அவர்களை அவர்களுடைய உடல்களை எடுக்க முடியாத ஒரு சூழல் தான் நீடித்து கொண்டிருக்கிறது. எனவே எங்களால் அவர்களை மீட்க முடியவில்லை என்று மீட்பு குழுவினர் தோல்வியை ஒத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் அதன் பின்பு மற்ற அதன் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை மீட்கக்கூடிய களங்கள், அதில் அந்த நிலச்சரிவுக்குள் சிக்கி இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றக்கூடிய களங்கள் முடியுமா, அல்லது அந்த சிக்கி இருக்கக்கூடியவர்கள் மரணத்தை தழுவி விட்டார்களா போன்ற பல விடயங்களை மையப்படுத்திய நகர்வுகளை எடுத்துக்கொண்டு இந்த மீட்பு குழு பயணிக்க தொடங்குகிறது. அந்த குடும்பத்தை 7 பேர் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நாய், இந்த நாய் அந்த பகுதியை விட்டு எங்குமே செல்லவில்லை. அது சுற்றி கொண்டே இருக்கிறது. தனக்கு சோறிட்ட அந்த உரிமையாளர்கள் எங்கிருப்பார்கள், எப்படி என்ன ஆனார்கள் என்கின்ற விடயம் அந்த ஐந்தறிவு ஜீவனுக்கு தெரிந்திருக்கிறதா தெரியவில்லையா என்பது தெரியவில்லை. ஆனாலும் அது தன்னுடைய அந்த உரிமையாளர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கையில் காத்திருந்ததா என்பதும் தெரியாது. அந்த நாய் அந்த வீட்டை சுற்றி, அந்த பாதிக்கப்பட்ட இடத்தை சுற்றி கொண்டே வந்திருக்கின்றது. மீட்பு பணியை செய்து கொண்டிருந்தவர்கள் தங்களுடைய அந்த உரிமையாளர்களை காணவில்லை என்பதால் இந்த நாய் இப்படி சுற்றி கொண்டு இருக்கிறது என்று அவர்கள் மனதிற்குள் பரிதாபப்பட்டு கொண்டு தங்களிடம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அந்த நாய்க்கு வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நாய் அந்த உணவுப் பொருட்களை தொடவே இல்லை. அந்த குவிந்து கிடக்கக்கூடிய அந்த மண், நிலச்சரிவினால் குவிந்து கிடக்கக்கூடிய அந்த மண், அதற்குள் சிக்கி இருக்கக்கூடிய அந்த உரிமையாளர்களுடைய வீடு, இவைகளை மையப்படுத்தி அந்த நாய் அங்கேயே சுற்றி கொண்டு திரிந்திருக்கிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த நாய் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் போய் நின்றிருக்கிறது. அந்த இடத்தை தோண்டுவதுமாகவும் அதை முகர்ந்து பார்த்து கொண்டு நிற்பதுமாகவே அந்த நாய் இருந்திருக்கிறது. இதை அந்த மீட்பு பணியை சார்ந்தவர்கள் பார்த்திருக்கிறார்கள். எதற்காக இந்த நாய் இந்த குறிப்பிட்ட இடத்தில் நிற்கிறது என்கின்ற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது, இந்த நாய் அந்த இடத்தில் இருந்து அது தன்னுடைய குரலால் அது இங்கு ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை பறைசாற்றக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது.
உடனடியாக அந்த மீட்பு குழுவினருக்கும் ஒரு சந்தேகம், இந்த நாய் வேறு எந்த இடத்திலும் எதுவுமே அது செய்யவில்லை, இந்த குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் இந்த நாய் தொடர்ச்சியாக வந்து நின்று அந்த இடத்தை தோண்டுவதும் அந்த இடத்தை முகர்ந்து பார்ப்பதும் அந்த இடத்தில் இருந்து குரல் எழுப்பி உதவிக்கு யாரையாவது அழைப்பதுமாக இருக்கிறது. எனவே நாம் இந்த இடத்தை தோண்டி பார்த்தால் என்ன என்ற ஒரு முடிவை எடுக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் அந்த நாயை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த இடத்தை அவர்கள் தோண்டி பார்க்கின்ற பொழுது அந்த தோண்டி பார்க்கக்கூடிய அந்த இடத்தில் மரணமடைந்த அந்த 7 பேருடைய உடலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தன்னுடைய உரிமையாளர்களுடைய அந்த உடல்களை கண்டுபிடிப்பதற்கு ஒரு நாய் உதவி செய்திருக்கக்கூடிய அந்த விடயம் அங்கிருக்கக்கூடிய அந்த மீட்பு பணியாளர்களிடம் கண்களில் கண்ணீரை வரவழைத்திருக்கிறது. நாம் விஞ்ஞானத்தை வைத்து பார்த்தோம், நம்மால் முடிந்த அளவு முயற்சி செய்து பார்த்தோம், ஆனால் முடியாத ஒரு சூழல் நீடித்தது. ஆனால் அந்த வீட்டில் வளர்க்கப்பட்ட ஒரு நாய் அவர்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்திற்கு அது அதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்று அவர்கள் வியந்து போய் பார்த்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த உடல்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த குறிப்பிட்ட இடம், அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடம் ஒட்டுமொத்தமாக இன்னும் நிலச்சரிவுகளுக்குள் அது சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில்தான் இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது வரக்கூடிய செய்தியாக இருக்கின்றன. மழை இன்னும் பெய்ய ஆரம்பித்தால் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் பாதுகாப்பது என்பது பெரும் சிக்கலாக மாறிவிடும் என்கின்ற ஒரு அச்சமும் இருக்கிறது. தொடர்ச்சியான ஒரு நிலச்சரிவை மாத்தளை பகுதி கண்டுகொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் தற்பொழுது மக்களை பாதுகாப்பது எப்படி என்கின்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் அதற்கான ஒரு தீவிர களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதும், இயற்கை அரசை தாண்டி ஒரு மிரட்டலை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தற்பொழுது உள்ள சூழலாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.